அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். புனிதமிகு இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு எத்தனையோ பாக்கியங்களை, எத்தனையோ விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். விசேஷமாக இந்த ரமதானிலே நாம் அதிகம் அதிகம் குர்ஆன் திலாவத் செய்ய வேண்டும். முடியுமான அளவு பள்ளிகளிலே நாம் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதிகம் அதிகம் வாரி வழங்க வேண்டும். ஏழை எளிய மனிதர்களை பார்த்து யார் யாரெல்லாம் தேவை கண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் வாரி வழங்க வேண்டும். அதை போன்று அதிகம் அதிகம் நாம் நல்ல கடுமங்கள் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதோ அவற்றை செய்ய வேண்டும். நல்ல விடயங்கள் என்ன இருக்கின்றதோ அவற்றை நாம் கேட்கவும் வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானிலே ரமதானை உயிர்ப்பித்த ஹயாத்தாக்கி நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கி வைப்பான். முன்னைய தொடர்களைப் போன்று இத்தொடரிலேயும் ரமதானுடைய சில சட்டத்திட்டங்களை நாம் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்று ஒருவர் நோன்பு நோற்றவராக இருந்தால் அவரை நோன்பை முறிக்கக்கூடிய சில விடயங்கள் இருக்கிறது. அதாவது ஒருவர் சாப்பிட்டு விட்டார், அல்லது குடித்து விட்டார், அல்லது மூக்குக்கு அவர் தூள் போட்டு விட்டார், புகையிலே செய்யக்கூடிய ஏதாவது தூள் போன்றவைகளாக இருந்தால் அவற்றை பாய்த்து விட்டார், அல்லது அவர் ஊசி ஏதாவது அங்கே குத்திவிட்டார் என்று நாம் வைத்துக்கொள்வோம். அந்த ஊசி அவரது திறந்த துவாரங்கள் என்றிருக்கிறது, அதாவது மூக்குக்கு உள்ளே போகுவது, அல்லது அவருடைய காதுக்குள்ளாலே, அல்லது வயிற்றுக்கு உள்ளே போவது, இவைகள் மூலமாக, அல்லது காதுக்குள்ளே ஏதாவது மருந்ததை ஊற்றியது அவருடைய மூளைக்கு போய் அங்கே சேர்ந்து விட்டது, அல்லது அவரது விரலை அதாவது திறந்த இடங்கள் மூலமாக மூக்கு போன்ற வாய் இவைகளை போன்ற திறந்த துவாரங்கள் மூலமாக ஒரு ஆணோ பெண்ணோ இவருடைய விரல்களை அங்கே உள்ளே நுழைய வைப்பதன் மூலமாகவும் அங்கே நோன்பு முறிந்ததாக மாறிவிடுகிறது. அதே போன்று அதாவது உதாரணமாக நாம் வயிற்றை வைத்துக் கொள்வோம். இந்த வயிற்றுக்குள்ளே ஒருவருக்கு மிகவும் அதாவது ஆபரேஷன் காரணமாக, சத்திர சிகிச்சை இவைகள் காரணமாக வயிற்றுக்குள்ளே ஏதாவது அங்கே உள்ளே சென்றிருந்தாலும் கூட, அல்லது எதிரி ஒருவர் தாக்கி கத்தியாலோ ஏதோ இவரை மோசப்படுத்துவதற்காக வேண்டி நாடியவர் அங்கே அவருடைய ஆயுதம் இவருடைய வயிற்றுக்குள்ளே இறங்கி இருந்தாலும் அங்கேயும் அவர் நோன்பு முறிந்ததாக மாறிவிடுகிறது. அல்லது ஏதாவது மருந்துகளை, வில்லைகள், மாத்திரைகளை குடித்தார், அல்லது ஏதாவது டொனிக் போன்றவைகளை அவர் குடித்திருந்தாலும் அவற்று மூலமாகவும் அங்கே நோன்பு முறிந்ததாக மாறிவிடுகிறது. அல்லது இவர் வேணுமென்று வாந்தி எடுத்தார், அல்லது மனைவியுடன் அவர் உறவு கொண்டார், அல்லது உறவு கொள்ளாமல் அவருக்கு அதாவது மனைவியுடன் சேர்ந்ததன் மூலமாக அவருக்கு மணி வெளிப்பட்டதன் மூலமாகவும் அவருடைய அல்லது ஒரு மனிதர் அவராகவே மணியை வெளிப்படுத்தினார், இதன் காரணமாகவும் அவர் நோன்பு அங்கே முறிந்து விடுகிறது. அதே போன்று வாய் கொப்பளிப்பதாக இருந்தால், நோன்பாளியாக இருந்தால் அவர் மிகவும் ஆழமாக வாய் கொப்பளிக்க கூடாது, லேசாக வாய்க்கெடுத்து துப்ப வேண்டும் உது செய்யக்கூடியவர்கள். ஆனால் இவர் நோன்பு வைத்திருக்கக்கூடிய ஒருவர் வாய்க்குள்ளே தண்ணீரை எடுத்து உது செய்யும் பொழுது மிகவும் அதாவது தொண்டைக்குழியிலே இறங்கக்கூடிய அளவுக்கு அங்கே வாய் கொப்பளித்து அதாவது தண்ணீர் தொண்டைக்குழியை தாண்டி இறங்கிவிட்டிருந்தாலும் அவரின் நோன்பும் அங்கே முறிந்துவிடும். அதே போன்றுதான் யாராவது நூல் அதாவது கலர் போட்டிருக்கக்கூடிய ஏதாவது நூல்கள் இருக்கலாம். இந்த நூலை அவர்கள் சப்பி சப்பி இருக்கக்கூடிய நேரத்திலே சப்பினதன் காரணமாக அங்கே நிறங்கள் நூலை விட்டும் பிரிந்து விடுகிறது. நூலை துப்பினார், ஆனால் அங்கே சாயத்துடன் வந்திருக்கக்கூடிய உமிழ்நீரை அவர் விழுங்கியிருந்தால் அந்த நேரத்திலேயும் அவரின் நோன்பும் அங்கே முறிந்ததாக கணக்கெடுக்கப்படுகிறது. ஏனென்றால் சாயம் அது பிரத்யேகமான ஒரு பொருளாக இருக்கிறது. இதுவும் உமிழ்நீரும் கலந்ததன் மூலமாக அதனை விழுங்கியிருந்தால் அவருடைய நோன்பும் அங்கே முறிந்து விடுகிறது. அதே போன்றுதான் சுவிங்கம் போன்றவைகளை சாப்பிடக்கூடியவர்கள் அதிலேயும் ஒரு மெல்லியதான இனிப்பு அங்கே வருகிறது. அவற்றை அவர்கள் சாப்பிட்டு அதாவது சப்பின பின்னால் அந்த பதார்த்தத்தை அவர்கள் வீசியிருந்தாலும் துப்பியிருந்தாலும் அந்த சுவை அவர்களுடைய உள்ளே இறங்கியிருந்தால் அங்கேயும் அவருடைய நோன்பு அங்கே முறிந்து விடுகிறது. இதே நேரத்திலே யாருடையாவது பல்லு மூலமாக இரத்தம் ஏதாவது ஏற்படுகிறது, அந்த இரத்தத்தையும் அவர் உடனே பல்லு அதாவது பல்லு முரசின் காரணமாக முரசில் ஏற்பட்ட காயம் அல்லது சிலருக்கு அநேகமாக ஒரு நோயின் காரணமாக அங்கே இரத்தங்கள் ஏற்படலாம். அவ்வாறு வந்துவிட்டாலும் உடனே துப்பி வாயை கழுவிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர்கள் அதனை துப்பவில்லை, அந்த இரத்தம் நஜிஸாக இருக்கிறது. அந்த இரத்தத்தை அவர்கள் அவ்வாறு விழுங்கினதாக இருந்தால் அங்கேயும் அவருடைய நோன்பும் அங்கே நோன்பு முறிந்ததாக மாறிவிடுகிறது. இதே நேரத்தில் சிலருக்கு நோன்பு காலங்களிலே பெரும்பாலும் சளி பிரச்சனை ஏற்படலாம். இவர்கள் இவ்வாறு அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த சளியை கஷ்டப்பட்டு காரி எடுத்து அவர்கள் மீண்டும் விழுங்கியிருந்தால் அவருடைய நோன்பும் அங்கே முறிந்து விடுகிறது. இதே நேரத்தில் தொண்டை குழியில் இருக்கக்கூடிய சளியை விழுங்கியிருந்தாலும் அங்கே அவருடைய நோன்பும் முறிந்து விடுகிறது. ஆனால் அதாவது தொண்டையிலே ஹே என்று சொல்லக்கூடிய அரபிலே ஹேவுடைய மஹ்ரஜ் என்று சொல்லுவோம். அதாவது அஹ அஹ என்று சொல்லக்கூடிய அந்த தானத்துக்கு கீழால் சளி ஏதாவது அதாவது அங்கே வந்து அதனை அவ்வாறு கீழாலே அவர் தள்ளி விழுங்கிவிட்டால் நோன்பு அங்கே முறிந்து போய்விட மாட்டாது. இதே நேரத்திலே யாராவது அதாவது சுபுடைய நேரம், சுபுடைய அதான் அங்கே சொல்வதற்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். சுபுடைய நேரம் அதாவது அதான் சொல்ல கேட்கிறார் என்றிருந்தால் வாயில் இருக்கக்கூடிய பதார்த்தங்கள் தண்ணீரை உடனே துப்பிவிட வேண்டும், வாயையும் உடனே கழுவிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் ஒரு கவலமேனும் அவர் சாப்பிட்டு விட்டால், அல்லது ஒரு மிடல் தண்ணீரையாவது அவர் குடித்து விட்டால், அல்லது வாயில் இருக்கக்கூடிய உணவை அங்கே விழுங்கிவிட்டாலும் அங்கே நோன்பு முறிந்ததாக மாறிவிடுகின்றது. இது சம்பந்தப்பட்ட விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய தொடர்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.